ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live stream என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள் மக்களே. லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், மறந்துடாதீங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி லைவ் ஸ்ட்ரீமில் வந்து பார்த்தீங்கன்னா அருண் ரொம்ப நல்லவர் அப்படின்ற மாதிரி சர்டிஃபிகேட் எல்லாரும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்கும்பொழுது ரொம்ப ஷாக்காக இருந்தது. டேய் என்னடா அவன் நல்லவன் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று விஷால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து முத்துவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ முத்து அப்படின்றவன் வந்து எல்லா சைடுமே பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று தீபக்குடைய ஹிட்லர் ஆட்சிகள் பற்றி, அதாவது ரொம்ப ரூல்ஸ் போடுறாரு, ஃப்ரிட்ஜு திறக்க முடியாமல் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சாச்சனாவும் சரி பவித்ராவும் சரி உள்ளே போய் எதுவும் எடுத்து திருடி திங்க முடியாதுல்ல சாச்சனாவால். அதனால் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது சாச்சனாக்கு. ஐயோ ஃப்ரிட்ஜுக்கு இனிமேல் அருணை கேட்கணுமே, என்ன பண்ணுறது, நம்மளா போய் எதை எடுத்து திங்க முடியாது, சர்க்கரைக்குனாலும் கேட்க வேண்டியிருக்கு. எல்லாத்துக்கும் சொல்லிட்டார், கிச்சன் இன்சார்ஜை கேட்டு தான் நீங்கள் முடிவு பண்ணணும், சும்மா வந்து அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்றத கரெக்டான ரூல் தான் தீபக். ஏன்னா இப்படி தான் வைக்கணுங்க, அப்போ தான் வந்து ஒழுங்காக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தயிர் இஷ்யூவில் முத்து வந்து பேசினார்ல, அது வந்து ஆக்சுவலாக முத்துவோடைய தவறு தான். அருணுக்கும் முத்துக்கும் வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஜாக்லினும் தயிர் விஷயத்துக்கு இவர் வந்துட்டு என்னடா உனக்காக நான் நின்று அப்படின்னு ட்ரீம் பண்ண, அப்புறம் நீங்கள் எனக்காக நிற்க வேணாம்னு சொல்லி அருண் சொல்லுவாப்பில். அந்த ஒரு விஷயம் ஓகே தான். ஏன்னா முத்து வந்து அந்த இடத்துல எவனுக்கோ வந்து நின்னது தப்பு தான், சரியா? அந்த அருணுக்கு நின்னது ரொம்ப தப்பு. ம் ஆனால் இந்த விஷயம் இருக்குல்ல, மஞ்சரி இஷ்யூ, எல்லாரும் ஏன் புரிஞ்சுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னா, ஒரு சில பேர் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னங்க நீங்கள் அருண் எவ்வளோ நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு. டேய் அருண் நல்லா பண்ணியிருக்கான் நல்லா பண்ணலங்கிறது ரெண்டாவது விஷயம், சரியா? அவன் ஆக்சுவலாக ஒரு கப்பு எல்லாத்துக்கும் சமமாக போகணும் அப்படி இப்படின்னு எதிர்பார்க்குற அந்த அருண், இந்த விஷால் வந்து எங்கெங்கெல்லாம் எல்லாம் பேசணுங்கிற ரைட்ஸு, எங்கெங்கெல்லாம் யார் பேசணும் எங்கே பேசணுங்கிறது ஒன்று இருக்குது அப்படி இப்படின்றானே. நான் ஒரே ஒரு பேசிக் ரூல் கேட்குறேன், இங்கே இருக்க கிராசரிஸோ இல்லை எல்லா இதுவுமே எல்லாத்துக்கும் சமம் தானே. அப்புறம் என்ன எம்முக்கு விஷாலும் அருணும் நைட் மிட் நைட் பிரியாணி தின்றீங்க, ஃப்ரைட் ரைஸும் தின்றீங்க, அது யாருக்குடா, யாரோடைய ரேஷனிங்கடா அது? நீங்கள் அஞ்சு பேர் ஆறு பேர் சம்பாதிச்சதா அது? ஃபுல்லாக மக்களுக்கான ஒரு இது கிடையாதா? அவங்க வீட்டில் இருக்க மக்களுக்கான இது கிடையாதா? ஆ என்ன பேச்சு பேசுகிறாங்கன்றீங்க? அருண் என்னமோ அந்த குழம்பு நான் வந்து இது பண்ண சப்ப விஷயன்ற, அப்புறம் நைட்டு திங் திருடி திங்கிறது ஏற்கனவே கிச்சன் இன்சார்ஜாக போட்டிருக்காங்க இவனை. அப்போ நைட்டு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா பொருள் எடுக்க போகிறாங்க. தீபக் இந்த வாரம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா மவன் ருத்ரதாண்ட ஆட போகிறாரு, அது நல்லா தெரியுது. இவனுங்க உத்தம மாதிரி பேசுகிறாங்க, அதான் கஷ்டமாக இருக்குது. ஜாக்லினுக்கு புரியாமல் பேசிகிட்டு இருக்கு. அது என்னன்னா, அருண் விஷயத்தில் வந்து அவன் சாதாரணமாக ஒரு விஷயம் சொல்கிறான்டா, இதை வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு வராங்கன்றான். எல்லாத்துக்கும் சே பத்திரக்கூடாது, அதாவது அதிகமாகிடக்கூடாது இல்லை கம்மியாயிடக்கூடாதுன்னு இருக்கா ஒரு பவுல் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதை வந்து இப்போ நீ போய் ஊற்றிட்டு மிச்சவங்களுக்கு கொடுத்துருக்கலான்றாங்க. ஏங்க ஊற்றுனதே அருண் தாங்க, பதக்குன்னு ஊற்றிட்டான் ஜாக்லின், அது உங்களுக்கு தெரியாது, அது தெரியாமல் பேசிகிட்டு இருக்கு ஜாக்லின். அவன் வந்து ஊற்றிட்டா ஊ ஒரு கரண்டி ஊற்றிருக்கலாம் அப்படி இப்படின்னு. ஆக்சுவலாக பவுலில் இருந்ததை அப்படியே கொடுத்துருந்தா கூட அந்த அம்மா எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு தேவையானது யூஸ் பண்ணி மிச்சவங்களுக்கு கொடுத்துங்கன்னு தான் முடிஞ்சிருக்கும். அங்கே அங்கே இவன் ஆட்டிடியூடாக வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக ஊற்றிட்டு, அது ஒரு சப்பாத்தி தான், மூணு சப்பாத்தி சாப்பிடல ஜாக்லின், சரிங்களா? ஒரு சப்பாத்தி தான் அந்த அம்மா சாப்பிட்டாங்க மஞ்சரி.
அதுக்கு அவ்வளோ இது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கூற்று. சரியா? மூணு சப்பாத்திங்கிறப்ப அருணோட ஓட்டு கரெக்டாக தான் இருக்கும். அது இன்னும் அதாவது ஒன்றுமே தெரியாமல் பேசுறது ஜாக்லினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுடைய கேம் அடி வாங்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும், இதாவது இதெல்லாம் கேட்க வேண்டும். சும்மா அவங்களா வந்து கற்பனை பண்ண கூடாது. அதில் இந்த ரயான் வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டு நானும் அருண் சைடு தான் நிற்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன், ஒன்றும் தெரியாமல். ஏன்னா அருண் சைடில் என்ன நடந்துச்சு, அவன் பண்ண அயோக்கியத்தனம் என்ன, அவன் திருடி தின்ன சாப்பாடு என்ன, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து எங்கே அவன் கரெக்டாக பண்ணான்றேன் நான். ஒன்று அந்த பவுலை கொடுத்து ஊற்றாமல் கொடுத்துருக்கணும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதிகமாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். சரியா? அப்போ அப்படி கேட்டிருக்கணும். அதை விட்டு இவன் ஊற்றிட்டு அது ஒரு சப்பாத்திக்கு இவ்வளோ குழம்பு ஊற்றுனா அப்புறம் எப்படி வந்து பத்தும்? பத்தாம அதாவது குழம்பு வேஸ்ட்டாக தான் போகும். அதை தான் சொல்கிறாங்க. இங்கே ரேஷனிங் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதுனால கேட்குறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அதை வச்சுட்டு முத்து மேலே வந்து இவனுங்க குறை சொல்கிறது அப்படிங்கிறது இந்த இஷ்யூவில் முத்துவுடைய தவறு வந்து இல்லை. மஞ்சரிக்காக நிறைய இடத்துல வந்து அவர் நிற்கிறாரு, அது தப்பு இல்லை. ஆனால் இந்த விஷயத்தில் ஒருத்தன் குரல் கொடுக்குறது அப்படிங்கிறது அது டீம்மேட்டாக உள்ள யாரும் நின்னாலும் அது குரல் கொடுத்துருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதே மாதிரி சௌந்தர்யா ரயான் அட்வைஸ் ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி பேசிக்கும் பொழுது ஜாக்லின் நான் என்ன தான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் நான் கேமில் நான் தான் ஆடுவேன் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா சொல்கிறதும் எனக்கும் அது புரியுது. நான் போய் எல்லாத்தையும் போய் குத்த முடியாது, எனக்கு எப்போ பிரச்சனை அப்போ தான் குத்த முடியும். நானே எங்கேயும் ஆடுறேன்னு சொல்லி ரயான் சொல்லியிருக்கேன். அவ்வளோதான், லைஃப்பில் வேறு எதுவும் பெருசாக இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.